அந்த படத்தை வந்து அவர் நம்ம தான் லான்ச் பண்ணணும்னு சைன் பண்ணுறேன். திடீர்னு அவர் அடுத்த நாள் கால் அடுத்த வாரம் கால் பண்ணி சொல்கிறாரு, எனக்கு இந்த படம் இல்லை, வேற இன்னொரு ஒரு படம் அதுதான் வந்து ஃபஸ்ட்டு வரும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சதுரங்க வேட்டை சொன்னார். சதுரங்க வேட்டையை அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், அவர் தான் கனெக்ட் பண்ணி விட்டார். ஸோ ஓகே, அதுவும் அந்த ப்ரொடியூசர் கிட்ட டேரக்டர் கிட்ட பேசி ப்ரொடியூசர் கிட்ட பேசி அதை வந்து சைன் பண்ணுறோம். அடுத்த வாரம் கால் பண்ணி இல்லை இந்த படம் ஃபஸ்ட்டு வராது, I think வாயை மூடி பேசணும்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், அதுதான் ஃபஸ்ட்டு வரும்னாரு. அப்படியா, திருப்பி வாயை மூடி பேசும் ப்ரொடியூசரை மீட் பண்ணி பேசி அதை வந்து லாக் பண்ணி, ஸோ எந்த படம் வருது ஃபர்ஸ்ட் வரும் தெரியாமல் மூணு படத்தை வாங்கி அப்படி ஆரம்பித்த ஒரு
மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் எம்ஆர்பி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் AbishanJeevith இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் TouristFamily. இந்த படத்திற்கு SeanRoldan இசையமைத்திருக்காரு. இதுல சசிகுமார், சிம்ரன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. TouristFamily படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த அபி அண்ணாக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் யுவராஜ் அண்ணா, அதுக்கப்புறம் மகேஷ் அண்ணா. அண்ணா தான் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அபி அண்ணா கிட்ட இவன் இவ இவ என்னோடய வீடியோஸ்லாம் அண்ணா கிட்ட தான் ஃபஸ்ட்டு அவர் தான் காமிச்சார். அதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. அதுக்கப்புறம் சசிகுமார் அங்கிள், அங்கிள் நீங்கள் தான் எனக்கு எப்படி சொல்கிறது தெரியலையே, ரொம்ப பாசமாக இருந்தீங்க என் என் கூட, அதுக்கு ரொம்ப சந்தோஷம், நன்றி அங்கிள். அப்புறம் சிம்ரன் மேம், உங்கள் கூட ஆக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் மேம், அதுக்கு நன்றி மேம். SeanRoldan uncle, உங்கள் மியூசிக் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கிள். இந்த படத்தில் நீங்கள் மியூசிக் போட்டு நான் ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அங்கிள். ஆ அதுக்கப்புறம் அவ்வளோதாண்ணா, நன்றிண்ணா.
முதல்ல இந்த படத்தை கொண்டு சேர்த்த மீடியாவுக்கு பெரிய பெரிய நன்றிகள். ரொம்ப உங்களுடைய ஆதரவு தான் பெருசு. அதுக்கப்புறம் மக்கள் வந்து பேராதரவு பேரார்வத்தோட கூட்டம் கூட்டமாக வர்றத இப்போ வர்றாங்கன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ரிவ்யூ தான் காரணம். அதுக்கு பெரிய நன்றிகள் நான் சொல்லிக்கிறோம். சசிகுமார் சார், இந்த வார்த்தையை இப்படி சொல்லலாமான்னு தெரியல, இது உங்கள் செகண்ட் இன்னிங்ஸ்ன்னு நினைக்கிறேன். நீங்கள் அயோத்தியிலிருந்து உங்களுடைய வெற்றிகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த பெரிய வெற்றி படத்தில் நானும் வந்து ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல ரொம்ப எங்களுக்கு பெருமையாக இருக்குது சார். ஏன்னா நீங்கள் விதைச்ச ஒரு சின்ன விதை தான் நானும். நீங்கள் கொடுத்த ஒரு வெற்றி பாடல் தான் என்னை வந்து ஆரம்ப கட்டத்தில் ஓட வச்சது. அதுதான் ஜில்லா விட்டு ஜில்லா, நான் எல்லா மேடையிலையும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த படத்தில் ஒரு பெரும் வெற்றி படத்தில் நான் எல்லா பாடலும் எழுதியிருக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்கேன், சந்தோஷப்படுறேன். அதுக்கு வந்து மூல காரணமாக இருந்த யுவராஜ் அண்ட் மகேஷுக்கு என் வாழ்நாள் முழுக்க நன்றியாக இருக்கணும். ஏன்னா இது ஒரு பெரிய, ஏன்னா நான் பா என்னோட பாடல்கள் நிறைய ஜெயிச்சிருக்கு. ஆனால் ஒரு பாடலாசிரியர்னா நான் ஜெயிக்கிறது பார்த்தீங்கன்னா குட் நைட்டுக்கு அப்புறம் தான் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அது ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்குது. அந்த இந்த ஸ்டேஜில் நான் சொல்லியே ஆகணும். முதல்ல வந்து லப்பர் பந்து வந்து லாஸ்ட் இயர் எங்களுக்கு, எனக்கும் சாணையாவுக்கும் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அப்போ நான் வந்து ஷான்ரோல்டன் ஐயா கிட்ட நான் சொன்னேன், ஐயா மில்லியன் டாலருக்கும் எம்ஆர்பி என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் இப்படி ஒரு படம் அமையணுங்கய்யா, அவங்க இது மாதிரி ஒரு பெரிய நம்பரை சம்பாதிக்கணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு வேலை பேசிக்கிட்டு இருந்திருக்கோம். அது இந்த படத்து மூலிமா நடந்ததில் நாங்கள் பெரிய கௌரவமாக நினைக்கிறோம். அதில் நாங்களும் ஒரு பெரிய பார்ட்டாக இருக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. சிம்ரன் மேம், உங்களுடைய படத்து படங்கள்லேயே எங்களுடைய என்னோட ஆல் டைம் ஃபேவரேட் கன்னத்தில் முத்தமிட்டால். அது மாதிரி உங் நீங்கள் நடிக்கிற படங்களில் நானும் ஒரு சின்ன இதாக இருக்கிறேங்க இருப்போமா அப்படின்னா பாடல் எழுத வர சமயத்தில் நாங்கள்லாம் நினச்சி கூட பார்த்ததில்ல. உங்கள் ஆள் தோட்ட பூபதிலாம் அந்த டைமில் டிவியில் பார்க்குறதுக்காக நாங்கள் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் நாங்கள் முழிச்சிருந்துருக்கோம். ஸோ அந்த படத்துக்கான பா அந்த பாட்டுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு பா டான்ஸ் ஆனதும் நாங்களாம் என்னோட மெமரியில் அந்த அந்த டைமில் நினச்ச அந்த அந்த மொமெண்ட்டை நான் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சசிகுமார் சார், இன்னும் பெரிய வெற்றிகளை நீங்கள் தொடரணும், பெரிய இன்னும் நிறைய பேரை நீங்கள் உருவாக்கணும். மில்லியன் டாலரும் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கு, எம்ஆர்பியும் செஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. First of all thanks to press and media. உங்களுடைய சப்போர்ட் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து கொண்டு வந்திருக்கு. ரொம்ப நன்றி அதற்கு. ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட் இது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am so happy for Yuvaraj. ஏன்னா மில்லியன் டாலர்ஸுடைய முதல் படத்துலேருந்து இது I think இது ஹேட்ரிக் மூ தொடர்ந்து மூன்று படங்கள் வந்து திங்க் மியூசிக் வந்து கொலாபரேட் ஆகி ஆகிட்டுருக்கோம். அதுக்கு காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேலே பிளைண்டாக நாங்கள் வச்சுருக்க ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா யுவராஜ் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் வந்து சூஸ் பண்ணி அது வந்து பண்ணுறாருன்னா ரொம்ப யோசித்து அதுக்கு அவர் ஒரு ப்ராசஸ் வச்சுருக்காரு. ஏன் நான் அவ்வளோ பர்டிகுலராக இன்றைக்கி வந்து இந்த ப்ரொடியூசரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, is very passionate. சும்மா வெறும் நம்பர்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து இல்லாமல் அவர் அந்த ஸ்கிரிப்டை வந்து நம்பி கிட்டத்தட்ட ஒரு six months to one year வந்து ஒவ்வொரு டைரக்டரோடையும் உட்காந்து is working on the script. எது தேவை எது தேவையில்லைன்றதை வந்து முன்னாடியே ப்ராப்பராக ப்ரீ பிளான்டாக பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து எக்ஸிக்யூஷன்ற ஒரு விஷயத்துக்கே போகிறாரு. அவர்கிட்ட இருந்து உண்மையாகவே வந்து நிறைய லேர்னிங்ஸ். குட் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் படமாக இருந்தாலும் as a team Think Music வந்து நிறைய லேர்னிங்ஸ் அவர்கிட்ட இருந்து நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். I am so happy for Yuvaraj. அந்த வகையில் மில்லியன் டாலர்ஸ் வந்து நிறைய டெபியூ டேலண்ட்ஸை தான் வந்து I think so far five to six directors our sign பண்ணியிருக்காரு. எல்லாருமே டெபியூ தான். அந்த வகையில் இந்த ப்ரொடியூசர் வந்து நிறைய டெபியூ டேரக்டர்ஸை வந்து லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். நீங்கள் தொட்டதெல்லாம் வந்து கோல்டு தான் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவருக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கிற மகேஷ் எம்ஆர்பி மகேஷ், நீங்கள் வந்து யுவராஜை வந்து ரொம்ப பிளைண்டாக வந்து ட்ரஸ்ட் பண்ணுறீங்க, நாங்கள்லாம் ட்ரஸ்ட் பண்ணுற மாதிரி உங்களுடைய சப்போர்ட் என்றைக்குமே மகேஷ்க்கு யுவராஜுக்கு இருக்கணும். இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, SeanRoldan. SeanRoldanuடைய முதல் படத்துலேருந்து அகைன் அவருடைய வாகை சூடவா வாய்மொழி, ஆ ஓகே சாரி இல்லை அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயிக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். அவர் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடியோவில் சந்தோஷ் நாராயணன் ஸ்டூடியோவில் வந்து அவர் கம்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. பார்க்கும்போது முண்டாசுப்பட்டியில் வந்து ராசா மகராசான்ற சாங் வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தது, ப்ளே ஆகிட்டு இருந்தது. நான் கேட்டேன், இந்த கா இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, இது என்ன பண்ணணும் போது அந்த எடிட்டர் சொன்னார், இல்லை இது முண்டாசுப்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு படம். ஸோ இவரை வந்து ஏன்னா பொதுவாக Think Music debut direct music கம்போசர்ஸை launch பண்ணணுன்றது எப்பயுமே இருக்குன்ற வகையில் SeanRoldan எப்படியாச்சும் நம்ம சைன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து அவர் நம்ம தான் லான்ச் பண்ணணும்னு சைன் பண்ணுறேன். திடீர்னு அவர் அடுத்த நாள் கால் அடுத்த வாரம் கால் பண்ணி சொல்கிறாரு, எனக்கு இந்த படம் இல்லை, வேற இன்னொரு ஒரு படம் அதுதான் வந்து ஃபஸ்ட்டு வரும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சதுரங்க வேட்டை சொன்னார். சதுரங்க வேட்டையை அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், அவர் தான் கனெக்ட் பண்ணி விட்டார். ஸோ ஓகே, அதுவும் அந்த ப்ரொடியூசர் கிட்ட டேரக்டர் கிட்ட பேசி ப்ரொடியூசர் கிட்ட பேசி அதை வந்து சைன் பண்ணுறோம். அடுத்த வாரம் கால் பண்ணி இல்லை இந்த படம் ஃபஸ்ட்டு வராது, I think வாயை மூடி பேசணும்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், அதுதான் ஃபஸ்ட்டு வரும்னாரு. அப்படியா, திருப்பி வாயை மூடி பேசும் ப்ரொடியூசரை மீட் பண்ணி பேசி அதை வந்து லாக் பண்ணி, ஸோ எந்த படம் வருது ஃபஸ்ட்டு வரும் தெரியாமல் மூணு படத்தை வாங்கி அப்படி ஆரம்பித்த ஒரு ட்ராவல் SeanRoldan வந்து அப்போலேருந்து இப்போ வரையும் ரொம்ப க்ளோஸாக வந்து we are closely working with SeanRoldan. Think Music வந்து ரொம்ப சந்தோஷமாக இதை வந்து இந்த இந்த தருணத்தில் நாங்கள் இந்த சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். So happy for you SeanRoldan. இன்னும் நிறைய வெற்றி படங்கள் இந்த மாதிரி டெபியூ டேரக்டர்ஸுக்கும் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் உங்களுடைய சப்போர்ட் எனக்குமே தேவை. மோகன்ராஜன் லிரிசிஸ்ட், அவருடைய முதல் படத்துலேருந்தும் we are travelling. I think யாதுமாகின்னு நினைக்கிறேன் டெபியூ லிரிசிஸ்டாக லான்ச் ஆகிறாரு. இப்போ வரைக்கும் அவரு அவருடைய ட்ராவலும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. பக்ஸ் அவருடைய நடுவில் கொஞ்சம் பக்கத்து காணத்திலிருந்து we are travelling. ரொம்ப முக்கியமாக முக்கியமான ஒரு இது தருணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுவராஜ் வந்து ஒரு நாள் வந்து இந்த you tourist family director இதெல்லாம் வந்து அவர் மீட் பண் மீட் பண்ணிட்டு பேசிட்டு எனக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி பிரதர் ஒரு ஒரு கதை கேட்கணும், சான் ரோல்டன்னு நீங்களும் கேட்குறீங்களான்னு சொல்கிறாரு. அப்படி தான் டைரக்டர் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வராரு. நானும் சான் ரோல்டனும் கதை கேட்குறோம். கதை கேட்ட உடனே அப்படி ஒரு மகிழ்ச்சி. அபி ஸோ ஹாப்பி ஹபி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எல்லாரும் வந்து உங்களை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அன்றைக்கே தெரியும், நானும் சால்ரோண்டும் வந்து கேட்டுட்டு அப்படி லிட்டரலி வந்து செலிப்ரேட் பண்ணோம். அப்போ வந்து சொன்னார், சசி சசிகுமார் சார் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அகைன் சசிகுமார் சாருடைய சுப்பிரமணியபுர சுப்பிரமணியபுரம்லேருந்து we are so closely travelling. அவருடைய முதல் படம் அது ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் திங்க் மியூசிக்கில் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட் சுப்பிரமணியபுரம். அந்த கண்கள் இரண்டான்ற காலட்டியூட தான் முதல் முதல்ல நான் எடிட் பண்ணுறேன். அப்போலேருந்து இந்த ட்ராவல் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அவர்கிட்ட நான் முதல் தடவை ஆல் this years பதினேழு வருஷம் நினைக்கிறேன் சார், இதான் முதல் தடவை இப்படி ஒரு கதை கேட்டிருக்கேன், நீங்கள் கதை கேட்குறீங்களான்ட்டு கேட்ட முதல் படம் டூரிஸ்ட் ஃபேமிலி தான். அவர் கேட்டு உடனே வந்து ஓகேன்னு சொல்லி ஆரம்பித்தார். ரொம்ப சந்தோஷம். Last but not the least, Simran ma'am, I'm great fan of you <laughs> since childhood டேஸ்லேருந்து உங்களோட படங்கள்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரசிச்சுட்டு இருக்கோம். இந்த படத்தில் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நீங்கள் வந்து இதில் நடிச்சதில் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. விஜய் விஜய் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் விஜய்க்கு கண்டிப்பாக நான் வந்து நன்றி சொல்லி ஆகணும். அவருடைய எனர்ஜி வந்து பில்லியன் டாலர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா it's not easy. அவ்வளோ ஒரு special Vijay. I think editor உங்களுடைய முதல் படத்தில் வந்து we are so closely travelling. போதும், இது போதும், ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Once again thank you so much press and media entire டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.